வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நம்ம உயிரெழுத்தில் பறவைகளின் பெயர்களை பார்ப்போமா? அ என்றால் அன்றில். அ அ அன்றில். ஆ என்றால் ஆந்தை. அ அ ஆந்தை. இ என்றால் இரட்டைவால் குருவி. இ இ இரட்டைவால் குருவி. ஈ என்றால் ஈமு கோழி. இ இ ஈமு கோழி. உ என்றால் உழவாரக் குருவி. உ உ உழவாரக் குருவி. ஊ என்றால் ஊர்க்குருவி. உ உ ஊர்க்குருவி. ஏ என்றால் எழுத்தாணிக் குருவி. எ எ எழுத்தாணிக் குருவி. ஏ என்றால் ஏலே செங்குருவி. எ எ ஏலே செங்குருவி. ஐ என்றால் ஐக்டரின். ஐ ஐ ஐக்டரின். ஓ என்றால் ஒற்றை இருவாயன். ஒ ஒ ஒற்றை இருவாயன். ஓ என்றால் ஓணான் கொத்தி கழுகு. ஓ ஓ ஓணான் கொத்தி கழுகு. ஔ என்றால் அவோசெட். ஔ ஔ அவோசெட்.